வணக்கம். தவெக மாநாட்டிற்கு பூமி பூஜை. தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய முதல் அரசியல் மாநாடு விழுப்புரம் மாவட்டத்தின் விக்கிரவாண்டி தொகுதிக்கு உட்பட்ட வி சாலை கிராமத்தில் அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி முதல் மாநாடு நடத்த திட்டமிட்டுள்ளது. இதற்காக இந்த பகுதியில் 176 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தி மாநாட்டிற்கான பந்தல் அமைக்கும் பணியை மிக வேகமாக நடத்தி வருகிறது. இந்த மாநாட்டிற்கு பந்தல் அமைக்கும் பணியில் பூமி பூஜையை நடத்த தமிழக வெற்றிக் கழகம் திட்டமிட்டுள்ளதாக அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். குறிப்பாக அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய முதல் மாநாட்டிற்கான பூமி பூஜை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் விக்கிரவாண்டிக்கு வருகை தர உள்ளார் என்றும் அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டிற்காக ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் சுமார் 6000-த்திலிருந்து 10,000 பேரை கூட்டி வர மண்டல பொறுப்பாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும், மாநாட்டிற்கு வரக்கூடிய அனைத்து வாகனங்களின் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், இன்சூரன்ஸ் போன்றவற்றை அந்தந்த மண்டல பொறுப்பாளர்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். மேலும் காவல்துறையினுடைய பாதுகாப்போடு கூடுதலாக மாநாட்டிற்கு வரக்கூடிய பெண்கள், முதியவர்கள் மற்றும் குழந்தைகளினுடைய பாதுகாப்பை உறுதி செய்யும் பொருட்டு மாநாட்டிற்கு விஜய் மக்கள் இயக்கத்தின் மூலம் 10,000 பாதுகாவலரை நியமிக்க தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவரான திரு விஜய் அவர்கள் திட்டமிட்டிருப்பதாகவும், இதனால் மாநாட்டிற்கு கூடுதல் பொறுப்பையும் மாநாட்டிற்கு கூடுதல் பாதுகாப்பை வழங்க முடியும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் தமிழக காவல்துறையின் சார்பில் மாநாட்டிற்கு வரக்கூடிய வாகனங்கள் நிறுத்தக்கூடிய இடத்தில் உங்களுக்கு தேவையான பாதுகாப்பு நிறுவனங்களின் மூலமாக பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள் என ஏற்கனவே கூறிவிட்டதாகவும், எனவே பார்க்கிங் அமைப்பு உருவாக்கப்படக்கூடிய இடத்தில் தன்னார்வ அமைப்பின் மூலம் பாதுகாப்பை உறுதி செய்ய திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் மாநாட்டிற்கு மக்கள் நெரிசல், மாநாட்டிற்கு வரக்கூடிய வாகனங்கள் நெரிசலில் சிக்கிக்கொள்ளாமல் தவிர்ப்பதற்காக அப்பகுதியிலும் தன்னார்வ பாதுகாப்பு அமைப்பை பயன்படுத்தப்படும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மாநாட்டிற்கு வரக்கூடிய தொண்டர்கள் எவரும் குடித்துவிட்டு வரக்கூடாது. மேலும் மாநாட்டிற்கு வரக்கூடியவர்கள் காவல்துறையினுடைய அனைத்து அறிவுறுத்துதலையும் ஏற்று சிறப்பாக செயல்பட்டு மாநாட்டை வெற்றியடைய நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பை நல்க வேண்டும் எனவும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.